பேசிய எல்லோரும் சொன்னது மீனவர் பிரச்சனைக்கான ஒரே தீர்வு கச்சத்தீவை மீட்பது. கச்சத்தீவு எப்போது கொடுக்கப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது, கொடுக்கும் போது கக்கத்தை கை வச்சு கொண்டு யார் படுத்திருந்தா என்று எல்லோரும் விழாவரியாக நாம் பலாக பேசுறோம். கொடுத்துட்டோம், கொடுத்தோங்க, கொடுத்தா திருப்பி எடுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆகுது. இந்த ஐம்பது வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு தமிழ்நாட்டுல பதிமூணு நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. ஐநூத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதே ராமநாதபுரத்துல இருந்து பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவுடைய பாராளுமன்றத்தை அலங்கரிச்சிருக்காங்க. நான் கேட்கிற ஐநூத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதிமூணு பாராளுமன்ற தேர்தலை புதுங்கி ஜெயிச்சு என்ன பண்ணீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த பாராளுமன்றத்துல கச்சத்தீவு குறித்து பேசிய ஒரே மகன் தேவர் தந்த தேவர் உறங்கா புள்ளி எங்களுடைய ஐயா மூக்கையா தேவர் மட்டும்தான். இது என்ன உங்கள் அப்பமிட்டு சொத்தா நீங்க பூராவை எடுத்து கொடுப்பதற்கு வடக்கே நிலத்தை கொடுத்தது போல உங்கள் காலுக்கு அடியில் நான் எடுத்து கொடுப்பீர்களா? என் பாட்டன் சேதுபதியுடைய நிலத்தை கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று முழங்கிய மூக்கையா தேவருக்கு பிறகு நாங்கள் எவனும் ஆம்பளை பாராளுமன்றத்தில் போகல. ஆம்பளைன்னா பெண்களை சொல்ல, ஆண்மை உள்ள எவனும் போகல. ஏன்? எந்த ஆண்மையுள்ளவருக்கும் நம்ம வாக்கு போடல. தம்பி மணிகண்டன் கூட சொன்னாங்க, ஐயா கூட சொன்னாங்க, மீனவர்களுக்காக நாங்க பேசியதை விட அந்த சீமான் பேசினாரு. என் மீனவனை தொட்டால் சிங்கள மாணவனை தூக்கு வந்தால் பேசிய ஒரே தலைவர் எங்கள் சீமான். ஓட்டு போட்டியா திருவொற்றியூர்ல, ஓட்டு போட்டியா கடலூர்ல இல்ல, புறக்கணித்தார்கள். மீண்டும் மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் நெய்தல் படை கட்டுவேன் என்று அறிவித்தார். நெய்தல் படலாம் சீமானால கட்ட முடியுமா? அவர் என்ன பெரிய அதிபரா? மனசுல பெரிய ஜனாதிபதி நடப்பா? கிண்டல். சிங்க ராணுவம் தலையை சொய்யதுக்கு கையை தூக்குனா கூட நெய்தல் படை சுட்டுமா? எப்படிப்பா சாத்தியம்? அவர் தனிநாட்டு அதிபரா? நாங்க நெய்தல் படைன்னு சொன்னா சுருக்குது, நெய்தல் மீட்சி இயக்கம்னு சொன்னா இனிக்குது. உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி மாமான்ட்டு நெய்தல் மீட்சி இயக்கம். அண்ணன் கூட என்ன சொன்னாங்க, தம்பி இந்த நெய்தல் மீட்சி இயக்கம் தாங்க, யார் தந்தா மீட்க போறாங்க, யார் தான் கொடுத்தது? அது இதான் கொடுத்தது. எதை மீட்க போறாங்க? பவள பாறைகளை, கடல் இருக்கக்கூடிய கடல்சார் உயிரினங்களை. ஏண்டா எண்ணூத்துக்கு மேல மீனவன் செத்துருக்காங்க, அது உங்க கண்ணுக்கு தெரியல. வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, ஏண்டாங்க மாடு செத்துருக்கு உங்க கண்ணுக்கு தெரியல, ஆடு செத்துருக்கு உங்க கண்ணுக்கு தெரியல, மீன் செத்துருக்கு உங்க கண்ணுக்கு தெரியல, இப்ப வந்து ஈ செத்துருக்கு உங்க கண்ணுக்கு தெரியலடா. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொகுதி மறுசீரமைப்பை கண்டித்து Fair delimitation என்று அனைத்து கட்சிகள், அதாவது இந்தியா முழுக்கூடிய ஏழு மாநில தலைவர்களை அழைத்து கூட்டம் போடுறாங்க. தொகுதி விரிவாக்கத்திற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டம் போடுறாரு. இந்தியாவுடைய விரிவாக்கத்திற்காக எங்கள் சீமான் கூட்டம் போட்டு இருக்காரு. இந்திய விரிவாக்கம் என்றால் லட்சத்தினை மீட்டு இந்தியாவோடு இணைக்கிற இந்திய விரிவாக்கத்திற்காக, இந்தியாவின் எல்லை விரிவாக்கத்திற்காக கூட்டம் இது. நீ பெரியாளா நாங்க பெரியாளா? முல்லை பெரியார தண்ணி தெரியல, அது உங்க கண்ணுக்கு தெரியல. பக்கத்துல இருக்க பினராயி விஜயன் ஹெட்செட் போட்டு கொடுத்து நீங்க பேசுறத மலையாளத்துல டிரான்ஸ்லேட் பண்ணீங்களே, அப்படி மலையாளத்துல என்ன சேட்டா கேரளால தண்ணி கொஞ்சம் கொடுக்கும் அப்படின்னு பேச வேண்டியதானே, கொஞ்சம் தண்ணி சரி வேணும்னு பேச வேண்டியதானே. அங்கே டி கே சிவகுமார் வந்திருக்காங்க. டி கே சிவகுமார் தொகுதி விரிவாக்கத்துக்கு சிகப்பு கம்பம் வரவேற்பு கொடுத்து ஏர்போர்ட்ட துப்பாக்கி என்ற காவலை வைத்து டி கே சிவகுமார் அழைத்து வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அப்பா அப்பா பேசாதீங்க அப்பா. நீங்க டி கே சிவகுமார் நீங்க உண்மையிலேயே சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறதா இருந்தா, தூத்துக்குடி உப்பு போட்டு சாப்பிடுறதா இருந்தா காவிரில தண்ணி கொஞ்சம் தாங்கன்னு கேளுங்க கேளுங்க. காவிரி பிரச்சனைக்கு தீர்வு இல்ல, முல்லை பெரியாற்றுக்கு தீர்வு இல்ல. இங்க நம்ம மீனவருக்காக போராடுறோம், அங்க அண்ணா யூனிவர்சிட்டி போராடுறோம், அந்த பக்கம் ஜவஹரணி புதுக்கோட்டை வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு, மக்கள் போராடிட்டு இருக்கா. திருநெல்வேலி டவுன்ல ஜாகிர் ஹுசேன் கொலை செய்யப்பட்டிருக்காரு, மக்கள் போராடிட்டு இருக்கா. நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமைகள் மக்கள் போராடிட்டு இருக்கா. ஜாக்டோசியோ ஆசிரியர் பெருமக்கள் போராடிட்டு இருக்கா. மீனவர் கூட்டம் போராடுது, மாணவர் கூட்டம் போராடுது, மின்சார ஊழியர்கள் போராட்டம் போராடிட்டு இருக்கா. ரெண்டாயிரத்தி பதிமூணு டெக்டைல் எழுதி ஆசிரியர் போராடுறான். நாடு முழுக்க போராட்டம். அவரே சொல்றாரு, ஒரு லட்சம் போராட்டத்துக்கு நாங்க அனுமதி கொடுத்துருக்கோம், இதுதான் எங்களுடைய ஜனநாயகம். திருப்பி அவரே சொல்றாரு, சாலை எங்கும் சண்டை. ஆக ஆக சாலைகள் தான் சண்டை. எல்லா சாலைகள்லையும் மக்களுடைய கைகள்ல மடுக்கள் இல்ல, மக்களுடைய முகத்துல மகிழ்ச்சி இருக்கிறது. மக்களின் கையில் மனுக்கள் இல்லையா, மகிழ்ச்சி இருக்குது. அப்ப இது என்னது? Hello mister, excuse me, Gunasekaran Sun T V, கொஞ்சம் ஜூம் பண்ணி ஐயாவுக்கு போட்டு காட்டுங்க. Hello mister Thanthi T V Hariharan, please excuse me. Karthigai Selvan news eighteen Tamil zoom பண்ணி போட்டு காட்டுங்க. காட்டுங்க கொஞ்சம். எதுவுமே தெரியலங்க. ஏன் தெரியலன்னு கேட்டா அவரே சொல்றாரு. ஆனா பாருங்களேன், திமுக காரங்களை மாதிரி புழைக்க தெரிஞ்ச உலகத்துல கிடையாது. தெரிஞ்சிருச்சு. சீமான் ஒரு வழக்கா போற கணக்கா போறாப்ல. இதுவரைக்கும் சாதியாக தெரிந்து கொண்டிருந்த தமிழ் சமூகத்தை இணைத்துக் கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் பதிமூணு அமைப்பு வந்திருக்கு. இன்னும் ஓராண்டு காலத்துல ஒட்டுமொத்த தமிழ் அமைப்பு ஒருங்கிணைச்சிருவாரு. ஒரு பெரிய தமிழ் தேசிய கூட்டம் எழுந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நம்ம புதைக்க முடியாது, இந்த வண்டியை உருட்ட முடியாது தெரிஞ்சவங்க எனக்கு போதிய யூடியூப் சேனல் தொடங்கிட்டாங்க.
அந்த பாத்தீங்களா, கிரீன் மேட்டை போட்டுக்கிட்டு ஸ்டாலின் ஒரு கண்ணாடி. அகடா என்ன சொல்ற அப்படின்னா, என்ன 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 கேள்வி கேள்வி பதில் நல்லா இருக்கியா? இந்த பொழப்பு நல்லா இருக்கு ஐயா, நல்ல ரெவன்யூ வருமையா? நான் கூட சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன் உங்க சேனலை, உங்க கட்சிக்கார மூலமா நான் பண்ணிருக்கேன். ஏன்னா எம் கே ஸ்டாலின் பேஜ்ல லைவ் போருங்க, ஒய்எம்சி தெருல பேசிட்டு இருக்க லைவ் போரு, நாற்பத்தி ஏழு பேர் பாக்குறான், நாற்பத்தி எட்டு நானு. எங்க அண்ணன் எங்க அண்ணன் வளசரவாக்கம் வரல வரல வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு எம்டியா கேமரா வைக்கிறான், பதினஞ்சாயிரம் பேர் ஸ்டேஷன்ல பாத்துக்கிட்டு இருக்கான். எங்க அண்ணன் வரபோது. இதுதான்டா தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சி. இந்த இப்ப பாருங்க, இது இன்னைக்கு கூட்டம் போட்டிருக்காங்க காலையில. காலை ஒரு பேர் பார்க்க நான் தான் வந்து ஏர்போர்ட்ல விளக்கிட்டு என்ன பேசுறீங்க கண்டென்ட் கிடைக்குமா பாத்துட்டு இருந்தேன், ஒரு பேர் பார்க்க மாட்டான். ஆனா இப்போ எல்லா தொலைக்காட்சியிலும் காட்ட மறுத்தாலும் வலையொலிகள் வாயிலாக லட்சக்கணக்கான மக்கள் உலகம் முழுக்க சீமான் என்ன பேசுகிறார் என்று பார்க்கிறார்கள். ஒரு முக்கியமான பிரச்சனை, ஆண்டு ஒன்றுக்கு ஏழாயிரம் கோடி தமிழ்நாட்டில் இருந்தும் அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொடுக்கிற மீனவ சமூகம். இந்தியாவில கிட்டத்தட்ட ஏழு லட்சம் டன் மீன்கள் பிடிக்கப்படுகிறது. அதில் அதிகமாக தமிழ்நாட்டில் இருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டன் மீன்கள் இந்தியாவிலிருந்து பிடித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கவிப்பேரரசு வைரமுத்து சொன்னார், பூமத்திய ரேகையின் மையக்கோட்டத்தை சென்றவர்கள், ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவர்கள் எங்கள் மீனவர்கள் என்று. மீனவருடைய வாழ்வாதாரம் என்று நடுத்தெருவில் நிற்கிறது. ஒரு பக்கம் சாராயம், ஒரு பக்கம் இலங்கை கடற்படை, இன்னொரு பக்கம் தனியார் முதலாளியுடைய டாடா போன்ற ரிலையன்ஸ் போன்ற பிஷிங் போட்டி வைத்து மொத்த மீன்களை அள்ளிக் கொண்டு செல்கிறான். மீன் தொழில் இன்றைக்கு நடுத்தருக்கு வந்துவிட்டது. அன்பிற்குரிய மக்களே, நேரடியாக நாற்பதாயிரம் பேருக்கும் மறைமுகமாக நாலு லட்சம் பேருக்கும் வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஏழாயிரம் கோடி அந்நிய செலாவணியை ஈட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை இவன் பாதுகாக்க தவறி அந்த தொழிலிருந்து எங்களை அப்புறப்படுத்த நிற்கிறான். அதுக்குத்தான் என் சீமான் சொன்னாரு, நான் வருவேன். முன்னாடி சொன்னாங்க, வந்தா செய்வாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் சீமான் வர்றாரு வர்றாரு. நெய்தல் படை கட்டுவோம். யாரை வச்சு கட்டுவ? படை பயிற்சி எடுக்காம கட்ட முடியுமா? யாரு மீனவனா? யாரு மீன் பிடிக்க நினைச்சிட்டு இருக்காங்க? மீனவனா வலைய போட்டு மீன் பிடிக்கிற மீனவனா? வாழை மீன், அஞ்ச மீன், கெந்த மீன், கெளுத்தி மீன், இறால் விற்கிற மீனவனா? இது அன்பிற்குரிய மக்களே, உலகத்திலே முதல் கப்பலை கட்டி கிரேக்கத்திற்கு முத்துக்களையும் பவளங்களையும் ஏற்றுமதி செய்த பாண்டிய மன்னனுடைய வாரிசு எங்கள் மீனவர்கள். அதாவது வணிக கப்பல், உலகத்தின் முதல் போர்ப்படை கப்பல் படையை கட்டிய ராஜேந்திர சோழனுடைய படை தளபதிகள் எங்கள் மீனவர்கள். கடல்ல எந்த இடத்துல என்ன நடக்கும், இந்த நாட்டிலிருந்து அங்க போறதுக்கு இப்ப என்னமோ ஜிபிஎஸ் கருவி, ஜிபிஆர்எஸ் எல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் வர்றதுக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கடலை கட்டான் தலைவரை பயன்படுத்தியவர்கள் எங்கள் மீனவர்கள். அவருக்கு மரபணுக்குள்ளே வீரருக்கு எப்போ என் சீமானுடைய மரபுக்குள்ள எங்களுடைய மரபுக்குள்ள வீரம் இருக்கிறதோ அப்படி மீனவனுடைய மரபணுக்குள்ள வீரம் இருக்கு. மீனவனை தூக்கி கொடுத்தா துப்பாக்கிய தன்னால அவன் சுடுவான். ஏன்னா அது வாழேந்திய கையை, வேலேந்திய கையை, அதுக்கு துப்பாக்கி எப்படி சுடணும்னு தெரியும். சுட தெரியலையா, சுட சொல்லிக் கொடுக்க ஆட்கள் பத்திரமாக அங்கங்க இருக்காங்க. ஏன்னா ஏகே செவன்டி போர் வரை பயன்படுத்திய கூட்டத்தினுடைய ஆட்கள் நாம. அதனால அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. மீனவன் தலையில இங்கு இலங்கை சிங்கள ராணுவம் தலையில பேனை சொல்வதற்கு தலையை கையை தூக்கினால் கூட சுடுவதற்கு உத்தரவுக்கூடிய ஒரு தலைவன் வரணும். இளந்தாமரை மாநாடு நடத்தி ஐம்பத்தி நாலு இன்ச்சு மார்பை காட்டி ஐயா அவர்கள் சொன்னாங்க, குஜராத்திய மீனவர்கள் பாகிஸ்தானுடைய ராணுவத்தால் சுட்டுக் கொலை செய்யப்படுகிறார்கள், தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு ஆண்மையற்ற காங்கிரஸ் அரசு ஆண்டு கொண்டிருக்கிறது. எப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு திருச்சியில மாநாடு ஓட்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஐம்பத்தி நாலு இஞ்சி இப்ப கொஞ்சம் சுருங்கி முப்பத்தி மூணு இஞ்சா மாறிடுச்சு. நான் வந்தா இலங்கை மீனவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்னார். வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆச்சு. மூணாவது ஆட்சி அமைச்சிட்டாங்க. என்னாச்சு? இவங்க ஆட்சி மீனவன் சுட்டுக் கொள்றான். ஏன்னா நோக்கம் கிடையாது. அவன் தமிழ் மீனவன் பாக்குறான், தமிழன் பாக்குறான். இந்திய மீனவனாக எழுதுவதும் கிடையாது, கருதுவதும் கிடையாது. அப்ப அதுக்கு யார் தேவை? ஒரு தமிழன் தேவை.